செல்விமா,
என்ன மாமா இன்னைக்கு இவ்ளோ நேரமா வந்துட்டீங்க?
என்னடா லேட்டா வந்துட்டேன்னு கிண்டல் பண்றியா?
பின்ன என்ன, எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, இப்ப எத்தனை மணிக்கு வரீங்க?
ஜெராக்ஸ் கடையில கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்னா லேட் ஆகுமா முன்ன பின்ன. அது சரி, நீ தான் ஃபோன் பண்ற ஆளா? ஆ, நீங்க போங்க, உங்களுக்கு ஃபோன் பண்றேன்னு ஒரு ஃபோனும் இல்லை ஒன்றும் இல்லை. வீட்டுக்கு வந்தா மட்டும் ஏன் எதுக்கு எங்க போனீங்க அப்படி இப்படின்னு கேள்வி கேட்ப.
நான் உங்களுக்கு ஃபோன் தான் பண்ணதான் செஞ்சேன். ஆனா நீங்க தான் வேறொருவருடன் தொடர்புல இருக்கீங்கன்னு வந்துச்சு. அத யார் அந்த தொடர்புல இருந்தா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏய், நக்கல் தானே ஆகாதுன்றது.
நான் என்ன பொய்யா சொல்றேன்? உண்மையை தான் சொல்றேன். நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டே தான் இருந்தேன். ஆனா போனே பிஸி பிஸி பிஸின்னு வந்துச்சு. அப்படி யார்கிட்ட பிஸியா பேசிக்கிட்டு இருந்தீங்க?
ஏ, ஃபோனே வரலன்ற, அப்புறம் எப்படி பிஸி பிஸின்னு வரும்ன்ற?
அப்புறம் என்ன பொய்யா சொல்றேன்? இங்க பாருங்க, உங்க நம்பர் போட்டிருக்கேனா?
ஆமா, என் நம்பருக்கு கூப்பிட்டுருக்க, ஆனா எனக்கு ஃபோன் வரலையேம்மா.
ஃபோன் வராத அளவுக்கு பிஸி பிஸின்னு எல்லாம் வந்துச்சு.
இந்த டைம்ல ஆமா, எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. ஒரு பொண்ணு, கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு சும்மா ஃபோன் வந்துட்டே இருக்கும். ஆனா பேசவே பேசாது. இப்போ என்னமோ ஃபோன் பண்ணிட்டு என்கிட்ட பேசணும் அப்படி இப்படின்னு அந்த பொண்ணு ஃபோன் பண்ணுச்சு.
என்னது பொண்ணா?
அம்மா, ஏம்மா பொண்ணுன்னா அந்த அளவுக்கு ஷாக் ஆகாதம்மா.
ஓ, அப்ப வீட்ல என்கிட்ட ஒரு மாதிரி வெளிய ஒரு மாதிரி நடிக்கிறீங்க, அப்படிதானே?
அட செல்விமா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதும்மா, நீ கீது தப்பா எடுத்துக்காத.
அப்ப பொண்ணு ஃபோன் பண்ணுச்சுன்னு சொன்னீங்கல்ல, யார் அந்த பொண்ணு?
எனக்காமா தெரியும், ஃபோன் பண்ணும்போது என்ன அட்ரஸ் எல்லாமேவாமா வரும்.
புரிஞ்சு போச்சு எனக்கு, எல்லாம் புரிஞ்சு போச்சு, எல்லாமே புரிஞ்சு போச்சு.
ஐயோ, நீ இது தப்பா நினைச்சுக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைம்மா. நான் வேணா ஃபோன் பண்ணி தரேன், நீ ஏன் பேசு. அந்த பொண்ணுகிட்ட நான் என்ன சொன்னேன்னு கேளு.
சரி, ஃபோன் பண்ணுங்க, அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுங்க இப்பயே.
அம்மா ராத்திரி ஆயிடுச்சுமா, அந்த பொண்ணு நேரத்துக்கு தூங்குனாலும் கூட தூங்கியிருக்கும்.
ஓஹோ, அந்த புள்ள தூங்குற விஷயம் கூட உங்களுக்கு தெரியுது. அப்ப என்கிட்ட போய் தானே சொல்றீங்க?
இது என்னடா நமக்கு வந்த சோதனை? ஏம்மா அப்படி இல்லைம்மா, இந்த நேரத்தில் ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணுச்சுன்றேன். அவங்க வீட்டில் பெற்றவங்களாம் இருப்பாங்க. இந்த நேரத்தில் நான் ஃபோன் பண்ணேன்னா அவங்க வீட்டில் உள்ளவங்க என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
ஏம்மா நீ ஏன் சொல்லு, அன்டைம்ல ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு ஃபோன் பண்ணா அது தப்பு இல்லைம்மா.
ஆமா ஆமா, அன்டைம்ல கூப்பிட்டா தப்பு, பொண்டாட்டி வீட்ல இருக்க நேரம் வேலைக்கு போகும்போது ஒரு பொண்ணு கிட்ட பேசினா சரி, அப்படிதானே?
ஐயோ, இது என்னடா எனக்கு வந்து சோதனை. ஏம்மா செல்வி, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, உன்னை தவிர என் மனசுல யாருமே இல்லைம்மா.
இதெல்லாம் படம் டைலாக், இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
ஐயோ, இப்போ நான் என்னத்தை சொல்லி நம்ப வைக்க? வேணும்னா என் இதயத்தை பொளந்து கட்டவா?
பழந்தெல்லாம் ஒண்ணும் காட்ட வேணாம்.
அப்புறம் என்னம்மா?
நீங்களே அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுங்க, நீங்க பேச வேணாம், நான் பேசுறேன்.
ஏம்மா அது,
அப்ப ஏதோ இருக்கு, ஏதோ இருக்கு.
ஐயோ இது என்னடா? சரி இரு கூப்பிட்றேன். போதுமா போதுமா? சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டின்ற கதையா நானே என் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க முடியாம மாட்டிக்கிட்டேன் போ.
உன் நம்பருக்கு யாரோ கூப்பிடுறாங்கம்மா.
யாரோ இல்ல, நீங்க தான்.
நானா? நான் அந்த பொண்ணுக்குள்ள கூப்பிடுறேன்.
அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, நான் தான்.
அடி பாவி, அப்போ ஃபோன் பண்ணது நீயா?
நானே, அது நானே.
அடி பாவி, எதுக்கு இந்த கொலவெறி?
சும்மா ஒரு டெஸ்டிங். ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு ரியாக்ஷன் பார்க்கத்தான்.
நல்லா வருவ போ. அது சரி, இந்த நம்பர்ல கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் வந்துச்சே.
அப்ப மட்டும் என்ன வேற யாரா கூப்பிடுவாங்க? அப்பயும் நான் தான் கூப்பிட்டேன்.
அடி பாவி, அப்ப ஏன் பேசல?
அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபோன் நம்பர் வாங்கி பேசினாதான் புரிதல் இருக்கும்னு என் கூட வேலை செஞ்சவ சொன்னான். அதனால அவ தான் முத தடவை ஃபோன் பண்ணுனா. ஆனாலும் எனக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சான், அதான் பேசவே இல்லை. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கும்போதெல்லாம் தோணும் ஒரு தடவை பேசலான்னு ஃபோன் பண்ணுவேன். ஃபோனை நீங்கள் அட்டன் பண்ணதுக்கப்புறம் வார்த்தை வராது, ஆனால் டப்புன்னு கட் பண்ணிடுவேன். அதான்.
இந்த அளவுக்கு மண்டையில இருக்க கொண்டைய மறந்துட்டேன் பாத்தியா நானு.
இப்பயாவது நீங்க கண்டுபிடிச்சிங்களே. அதுவும் நீங்க எங்க கண்டுபிடிச்சீங்க? நானே சொன்னேன்.
நீ வெளியே சொல்லிட்ட, உள்ள வா நான் சொல்றேன்.
போங்க.
ஏய் வெளியே வந்துரு, இப்ப நான் உள்ள வந்துருவேன்.
முடியாது.
முடியாதா இப்ப?
மாமா வாங்க மாமா.
அப்பா, அடி பாவி, வீட்டுக்குள்ள வா, உனக்கு இருக்குது.
உன்னை விட்டா யாரோ எனக்கு இல்ல, பாரு பாரு.
அண்ணே, இந்த வாரத்தில் நான் மீட்டிங் போகிற மாதிரி இருக்கும். மீட்டிங் போறியா? என்னம்மா சொல்கிற? இல்லைண்ணே, இப்போ விஜயதசமி எல்லாம் வரப்போதில்ல, அதனால பசங்களெல்லாம் வந்துட்டு ஸ்கூல் நிறைய பேர் சேர்ப்பாங்கல்ல, அதனால வந்துட்டு என்ன மாதிரி எஜுகேஷன்லாம் வந்துட்டு சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால இப்போ என்ன தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க, அதனால நான் போய் ஆகணும்.
எந்த ஊர்லமா?
இங்கேருந்து திருச்சிண்ணே. திருச்சியா? போயிட்டு வந்துருவதானேம்மா?
அப்பாடா, நம்ம ஸ்கூல்ல இருந்து 4-5 டீச்சர் போனாங்கன்னா பரவாயில்லையே, நம்ம கிளாஸ்ல இருந்து ஏதாவது டீச்சர் போனா இன்னும் சூப்பரா இருக்குமே.
ஒரு 3 நாள் மீட்டிங் இருக்கும் நாங்கள். 3 நாள் ஆகுமா? ஆத்தாடியாத்தா. என்ன அரவிந்த் வரானா? இல்லை நீ அரவிந்த் இல்லை, நான் அப்புறமேட்டுக்கு இன்னும் 2-3 ஸ்டாஃப்ஸ் எல்லாம் போகிறோம்.
அட என்னம்மா சொல்ற, கல்யாணம் ஆகல இப்படி ஒத்தையில எல்லாம் அனுப்ப முடியாது. வேற ஏதாவது ஸ்டாஃப்ஸ போக சொல்லுமா. அரவிந்த் எதுவும் வந்தா கூட நம்பிக்கையா அவனை அனுப்பி வைக்கலாம். இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா.
அண்ணே, நான் இன்னும் சின்ன பப்பாவா? எம்மாடி, இருந்தாலும் திருச்சியில் அதுவும் அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ கம்முனு இரு. அண்ணி, நான் ஒன்றும் சின்ன புள்ள இல்லை அண்ணி, நானும் வளர்ந்துட்டேன், எனக்கும் மெச்சூர்டெல்லாம் வந்துருச்சு, புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் 3 ஸ்டாஃப் என் கூட வராங்க, அவங்க எல்லாருமே ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ண போகிறோம், அதனால இருந்துட்டு நான் வந்துடுவேன். என்னம்மா சொல்கிற? அதுக்குன்னு இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுமா. உன்னைய நாங்கள் வெளியவே எங்கேயும் விட்டது கிடையாது ஒத்தையில். நீ வேற. அண்ணி, அதுக்கு என்ன நீ பண்ண முடியும்? இப்போ நான் எனக்கு ஸ்கூலில் ஒரு டீச்சர்னு ஒரு பொறுப்பு இருக்குது, அதனால நான் போய் தான் ஆகணும்.
எம்மாடி, ஒரு நாள்னா கூட பரவாயில்ல, 3 நாள்னு சொல்ற. 3 நாள் உன்னை பார்க்காம எப்படிம்மா நாங்க இருக்க போறோம்? அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா.
நாங்களும் இங்கேருந்து ஊட்டிக்கு ஊருக்கு போகிறதா இருந்தாலும் உன்னை ஒன்று கூட்டிகிட்டு போவோம், இல்லையா உமா வீட்லையாவது விட்டுட்டு போவோம். ஏதோ பாதுகாப்பாக இருக்க நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டிலன்றத ஒரு நினப்பு இருக்கும். நீ பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம அங்கே போகணும் இங்கே போகணும்னா அது எப்படி? நீ புரிஞ்சுக்கோங்க நீ, இதெல்லாம் அப்படிதான், புரியுதா? சரி சரி, முதல்ல சாப்பிடு, அதுக்கப்புறம் நீ போகிறதா இல்லையான்னு நாங்கள் சொல்கிறோம். போகிறதா இல்லையான்னு சொல்கிறீங்களா? போய் தான் ஆகணும், சரியா? தூங்கிட்டீங்களா? இல்லைம்மா, தூங்கலம்மா.
தூங்கலாமா அண்ணா?
அங்கே என் அம்மா வீட்டில் இருக்கும்போது அம்மா எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கும், டிவியே போட விட மாட்டாங்க, படி படி படின்னு. இங்கே வந்தால் ஜாலியாக இருக்குது. நான் பேசுறதுக்கு இங்கே உங்கள் கூடயே இருந்துக்கிட்டுமா? எம்மாடி, படி படின்னு திட்டினானா அது நல்ல விஷயம்தான். ஏன்னா நாங்கள் தான் படிக்கல, நம்ம குடும்பத்தில் யாருமே வந்துட்டு பள்ளிக்கூட வாசல்லே காலை வைக்கல, அந்த அளவுக்கு தான் இருக்குது. உங்கள் அத்தையும் பாரு, 10வது வரைக்கும் தான், 10வதுல ஃபெயில் ஆயிட்டா, அதுக்கப்புறம் படிக்க போக மாட்டேன்னு சொல்லிட்டா. அப்புறம் உங்கள் அப்பாரு அவனும் அதே மாதிரி தான், 10வது வரைக்கும் தான் அவனும் ஃபெயிலு, அதுக்கப்புறம் போகலை. ஏதோ நம்ம குடும்பத்தில் நீ தான் நல்லா படிக்கிற, நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போனால் தானே நல்லது. அம்மா ஒரு சில விஷயத்தில் தப்பாக சொன்னாலும் இந்த படிக்கிற விஷயத்துலலாம் சொன்ன பேச்சு கேட்கணும், சரியா?
ஆமாம்மா.
இந்தா நான் உங்கள் அம்மாவின்னா படிமா படிமா படிமானா எங்கே நம்ம பேச்ச கேட்டா? நான் இங்கிட்டு கதவு பூட்டி விட்டு போயிட்டேன்னு வச்சுக்க வேலைக்கு, உங்க அம்மா உங்க அப்பா வர சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது தான் வேலை. என்னது அப்பா இங்கே வருவாங்களா? உங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா, நம்ம வீட்டில் அங்கே வேலைக்கு போறேன் அப்படின்னு பொய்ய சொல்லிவிட்டு காசை வாங்கிக்கிட்டு இங்கே வந்துடுவான். இங்கே வந்துட்டு இங்கே பேசுறது சிரிக்கிறது இங்கே இருக்கிறது. கடைசியில தான் எங்களுக்கு தெரிஞ்சது, இவன் வேலைக்கும் போகல ஒரு வெங்காயத்துக்கும் போகல, உங்க அம்மாவை தான் பார்க்க வந்தான்னு. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்ப அன்னைக்கு பெத்தவங்க பேச்ச கேட்காம எல்லா வேலையும் பார்த்ததுனால தான் இப்போ கஷ்டப்படுறாங்க. அது மாதிரி நீ கஷ்டப்படக்கூடாது, சரியா? நான் படிக்கிறதெல்லாம் படிச்சிருவேன், ஆனால் என்ன அம்மா வந்து ஒரு மார்க் கம்மியாக போனாலும் சரி அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ரேங்கு இன்னொரு பிள்ளை எடுக்குமா, செகண்ட் ரேங்கு இன்னொரு பையன் எடுப்பான், நான் தேர்ட் ரேங்கு தானே எடுக்கிறேன். அதுக்கே அம்மா திட்டுவாங்க, என்ன உங்க கூட தானே அந்த பிள்ளைங்களை படிக்குது, அந்த பிள்ளைங்க எப்படி மார்க் எடுக்குது, ஒன்னால என்ன மார்க் எடுக்க முடியலன்னு திட்டுறாங்க. அப்புறம் என்ன தான் பண்ணுறது நானும்? ஓஹோ, அந்த அளவுக்கு பேசுகிறாள் அவ. நீ என்ன பண்ணு, உனக்கு மார்க் வந்தோனையும் இந்த அம்மாய்க்கு போன போடு, உங்கள் அம்மா என்ன மார்க் எடுத்தான்னு சொல்லி அம்மாயி நான் திட்டுறேன், சரியா? ஏமா உங்கள் அம்மா உங்கள் அப்பாவும் சண்டை கிண்டை போட்டுக்குவாங்களா? இல்லை, அம்மா தான் அப்பாவை திட்டுவாங்க, அப்பா எதுவுமே பேச மாட்டார், அமைதியாக தான் இருப்பார். ஒரு காலத்துல எல்லாம் உங்கள் அப்பையும் உங்கள் அம்மாவை அடிக்காத அடி இல்லை, உங்கள் அம்மா பயந்து நடுங்கிக்கிட்டு தான் கிடப்பா. ஆஹா, ஆனால் இன்னைக்கு அதுக்கெல்லாம் சேர்த்து இப்போ பண்ணிக்கிறாங்க. சரி, எப்படியோ ஒன்று நல்லா இருந்தால் போதும் தான். சரி சரி, பேசினதெல்லாம் போதும், மணி ஆகி போச்சு, நேரங்காலமாக தூங்குங்க எல்லாரும். அப்போ தான் காலையில் வெள்ளனையே போயிட்டு ஊரை சுற்றி பார்த்துட்டு வர முடியும். ஏன்னா மழை வேற வருதா, மழை வரத்துக்கு அதுக்கும் நம்ம அங்கிட்டும் இங்கிட்டும் போனோம்னா அப்புறம் வழியில் மாட்டிக்குவோம். வெயில் அடிக்கும் போதே போயிட்டு ஓடியாந்துடலாம், இல்லைன்னா சாயங்காலம் நேரத்தில் மழை அடிக்கும். அதனால தூங்குங்க.
ஃபோன் பண்ணால் தானே நீங்கள் எடுக்க மாட்டீங்க, மெசேஜே பண்ணுறேன். ஹாய்.
இந்த நம்பர் தானே? ஓகே, பண்ணுவோம். ஹாய்.
என்ன தெரியுதா?
தெரியலையே, யார் நீங்க?
ஓ, தெரியாதவங்களுக்கு தான் மெசேஜ் பண்ணுனா ரிப்ளை பண்ணுவீங்களோ?
தெரிஞ்சுக்கணும்னா மெசேஜ் பண்ணி தானே ஆகணும்.
நான் லைலா.
அழகிய லைலா, அது இவளது ஸ்டைலா, அந்த லைலாவா?
நீ படிக்கும் அறையில் நான் கண்களா புத்தகமா, அந்த லைலா.
ஐயோ, ம்ஹும்.
நேத்தெல்லாம் ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன், ஃபோனே எடுக்கல.
நீங்க தான் பண்ணீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஓஹோ, நான் பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியாதா?
நம்பர் உங்ககிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியாதேம்மா. இன்னைக்கு தான் அப்பா சொன்னாரு, அதான் சரி ரிப்ளை பண்ணேன்.
ஓஹோ, அப்படியா, சரி சரி. அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தீங்க, உங்ககிட்ட அதிகமாக பேசவே முடியல.
என்ன டைப் பண்றா? Typing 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 டைப்பிங்னு போய்கிட்டே இருக்கு.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அதெல்லாம் பிடிச்சிருக்கு.
அதெல்லாம் பிடிச்சிருக்குன்னா?
பிடிச்சிருக்குன்னு தான் அர்த்தம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
பிடிக்காம இருந்தா தான் இப்படி மெசேஜ் பண்ணுவாங்களா?
ம், நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்தீங்க.
நீங்களும் தான் ரொம்ப அழகா இருந்தீங்க.
ஓ, thank you.
நீங்க டீச்சராக ஒர்க் பண்றீங்கன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படியா, சரி சரி. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு, படுத்தாச்சு. நீங்கள் சாப்பிட்லையா?
நானும் சாப்பிட்டுட்டு வந்து படுத்துட்டேன். சரி, உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு. அதுவும் இன்னைக்கு சும்மா ஒரு டைம் மெசேஜ் பண்ணி பார்ப்போம், கூப்பிட்டா பேசுவோம், இல்லையா அதுக்கப்புறம் கூப்பிடவே கூடாதுன்னு நினச்சேன். பட் ரிப்ளை பண்ணிட்டீங்க.
அப்படின்னு இல்லை, ஃப்ரீயாக இருந்தேன்னா ரிப்ளை பண்ணுவேன். அதுவும் இல்லாமல் நேற்று என் ஃப்ரெண்டோட வேற இருந்தேனா, அதான் சரி.
ரெண்டு நொடியும் தான் ஞாபகம் வந்துச்சு. இங்கே ஒரு பொண்ணு வந்தாங்களே, அது யாரு?
அதுவா, என் ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டெல்லாம் எதுக்கு பொண்ணு பார்க்கெல்லாம் கூட்டிகிட்டு வரீங்க?
என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? சின்ன வயசுலேருந்து நானும் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. எங்கே போகிறதா இருந்தாலும் ஒன்றா போவதான், ஒன்றா வருவோம். அதனால அப்படியே வந்துட்டா. இதில் என்ன இருக்குது? அதுவும் இல்லாமல் நான் தான் அவளை வர சொல்லணும்னு சொல்லி வர சொன்னேன். உங்களுக்குலாம் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா?
எனக்கெல்லாம் கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான், இந்த மாதிரிலாம் இல்லை.
எனக்கு என்ன கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் தானே, வேற என்ன?
நான் பொண்ணு, நீங்கள் பையன். உங்களுக்கு பசங்க தானே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்.
ஓஹோ, அப்படி வரீங்களா? சரி சரி. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு படித்து முடிச்சுட்டு வெளியூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே யாருமே இல்லை.
ஏன்?
எனக்குமே காலேஜ் முடித்த உடனேயுமே வெளியூரில் வேலை கிடச்சிருச்சு, சென்னையில். பட் அப்பாவும் அம்மாவும் பாவம், அவங்களுக்கு என்னை விட்டால் யார் இருக்கா? அதனால சரி இங்கேயே சேலரி இங்கேயே கிடைக்குது. அங்கே போய் கண்காணாத இடத்துல இருந்து இவங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இங்கேயே இருந்துட்டோம்னா மனசுக்கு நிறைவாக இருக்கும்ல. அம்மா அப்பா பக்கத்துலேயும் இருக்க மாதிரி இருக்கும்.
ஓ, ஓகே
அதனால தான்.
அப்புறம் உங்களை பற்றி சொல்லுங்க.
என்னை பற்றி நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
நான் என்னத்தை கேட்க, நீங்கள் தான் சொல்லணும்.
எனக்கு என் அப்பா அம்மாலாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். நல்லா தூங்குவேன். அப்புறம் அவ்வளோதான்.
இவ்வளோதானா? புக்ஸ் எல்லாம் படிக்க மாட்டீங்களா?
சே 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 சே, படிக்கிற நேரத்துலேயே படிக்கிறது கஷ்டமாக இருக்கும். இதில் படிச்செல்லாம் முடிச்சதுக்கப்புறம் போய் புக்ஸா? No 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 no.
But எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆவது புக்ஸ் படிக்கணும். அப்போ தான் நாலேஜை வளர்த்துக்க முடியும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் டீச்சர், அதனால் படிச்சு தான் ஆகணும். வெளியே எங்கேயாவது மீட் பண்ணலாமா?
மீட்டிங்கா? என்ன இப்போதான் பேசவே ஆரம்பித்தோம், அதுக்குள்ளே மீட்டிங்களாமா?
நீங்கள் தான் முதல்ல கேட்பீங்கன்னு பார்த்தேன், கடைசியில் நான் தான் கேட்க வேண்டியதாக போச்சு.
அப்படின்னு இல்லை, நாளைக்கு ஸ்கூல் வேற இருக்கு.
எனக்காக லீவ் போட மாட்டீங்களா?
உங்களுக்காக தானே லீவ் போட்டா போச்சு.
என்ன வாங்க போங்க, லைலானே கூப்பிடுங்க.
ஓகே.
நாளைக்கு எங்கேயாவது மீட் பண்ணலாமே.
நாளைக்கு வேற ஸ்கூல் இருக்குப்பா. ஃப்ரீ எப்பன்னு தெரியல. என்னன்னு பார்த்துட்டு சொல்லவா?
Okay okay.
எப்பா வயிறு வேணா கடமுட கடமுடானுது. எப்பா வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கே.
அப்புறம்
நீங்கள் தான் சொல்லணும்.
அரவிந்த், என்ன பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்தில் போனை நோண்டிக்கிட்டு?
அது ஒன்றும் இல்லைம்மா, தூக்கம் வரல, அதான் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன்.
தூக்கம் வரலன்னா உள்ளே வந்து படுக்க வேண்டியதானே? வெளியே படுத்துட்டு இருந்தா தூக்கம் வராமல் தான் இருக்கும். உள்ளே வந்து படு. நேரம் கெட்ட நேரத்தில் போனை நோண்டிக்கிட்டு காலையில் அப்புறம் எந்திரிக்க முடியாது, கண்ணு கெட்டு போயிட்டோம்.
ஆ சரிம்மா, சரி. ம் சரி, நாளைக்கு பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவோம்.
உள்ளே வந்து படு.
இல்லைன்னா அம்மா பார்த்தாலும் திட்டுவாங்க.
அண்ணி தூங்கலையா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இந்த நேரத்தில்? பாத்திரம் ஊர் பட்டது கிடக்கலாமா? அதான் ராத்திரியே கழுவி வச்சுட்டா காலையில் கொஞ்சம் வேலை இல்லாமல் இருக்கும். சமையல் வேலையை மட்டும் பார்க்கலாம். இல்லைன்னா இதையும் சேர்த்து போட்டுக்கிட்டு விளக்கிட்டு கிடக்கணும். அதான் கழுவி வச்சுட்டு படுப்போன்னு கழுவிக்கிட்டு இருக்கேன். ஏன் நீ சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்திருப்பேன்ல. காலையில் நீ வேலைக்கு வேற போகணும், தூக்கம் வரும். நீ போய் படுமா, நான் கழுவி வச்சுக்கிறேன். அண்ணன் எங்க தோட்டத்துக்கு போயிட்டாரா? உங்க அண்ணன் எப்போ இந்த நேரத்துக்கு வீட்டில் இருப்பாரு? தோட்டத்துக்கு போயிட்டாருமா. சரி, நீங்க விளக்கி விளக்கி போடுங்க, நான் கழுவுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பாத்துக்கிறேன். நீ போ. நீ விளக்கி விளக்கி போடுங்க. நீங்க ஒரு ஆளை எல்லாத்தையும் பண்ணுவீங்களா? விளக்கி போடுங்க, நான் கழுவுறேன். அட அட போடுங்க, நீ சொன்னாலே கேட்க மாட்டே போ. அண்ணி சொல்லுமா. நீ அண்ணங்கிட்ட சொல்லுங்க, நீ நான் போயிட்டு வரேன்னு. குமாரி, உனக்கே தெரியும் உங்க அண்ணன் உன்னை தூரத்துக்குலாம் அனுப்ப மாட்டாருன்னு. அப்படி இருக்கும்போது புரிஞ்சுக்கம்மா. அண்ணி, இந்த மாதிரி மீட்டிங்லலாம் போய் கலந்துக்கிறேன்னா என் மேலே ஒரு இருக்கிற அந்த நம்பிக்கையினால தானே. மற்ற ஸ்டாஃப்ஸ் மேலே இருக்கிறத விட என் மேலே நம்பிக்கையாக இருக்காங்க. ப்ரொமோஷன்லாம் கூட கிடைக்கும் நீ, அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்குன்னு தூரத்துக்கு போய் ஒன்று கிடக்க ஒன்று எதுனா என்னம்மா பண்ணுறது? வயசு புள்ள வேற. இப்படி பயந்துக்கிட்டே இருந்தால் நாலு செவத்துக்குள்ளே தான் நீ இருக்கணும். புரிஞ்சுக்கோங்க நீ. சரி, உங்கள் அண்ணங்கிட்ட சொல்கிறேன். உங்கள் அண்ணன் போச்சோன்னா நீ போ. அண்ணன் நீங்கள் சொன்னால் என்ன வேணாலும் செய்யும். உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது நம்ம வீட்டில். அப்படி இருக்கும்போது நீங்கள் சொன்னால் அண்ணன் கேட்காம இருக்குமா? இப்படி என்ன உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்பு ரணகலம் பண்ணிடுவீங்களே.
அதுதானே அண்ணி உண்மை. மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்னு தானே அண்ணன் இருக்கு. ஆமா ஆமா, உங்க அண்ணன் அப்படியே என் பேச்ச கேட்கறாரு. கேட்க வேண்டிய வித இடத்துக்கு மட்டும்தான் கேட்பாரு, மற்ற எல்லாத்துக்கும் என் பேச்ச கேட்பாருன்னு இல்லை. போங்க அண்ணி.
பையன் மேல கொஞ்சமாவது அக்கறை இருக்கு. பெத்த பையன் இன்ன வரைக்கும் வீடு வரலையே, அடிச்சு துரத்தணுமே, அவன் என்ன ஆனா ஏதானு ஒரு கவலை இருக்குது. ரெண்டு நல்லா குட்டி பூத மாதிரி நல்லா கொட்டிக்கிட்டு போய் நல்லா கொரட்டை விட்டு தூங்குங்க. என்ன பண்ணி தொலைய, பசி வேற வயித்த கிள்ளுது. ரெண்டும் தூங்கி இருந்துச்சுன்னா பின்னாடி வழியா போய் சாப்பாடை போட்டு தின்னுபிட்டு வந்துடலாம். எங்க அம்மா ஊர்லயே இல்லாத ஒரு தாய், பெத்த பையனுக்கு சோறு இருக்கோ இல்லையோ தான் வயிற்றுக்கு சோறு இருக்கான்னு மட்டும்தான் பார்க்கும். வயிறு முட்டை அது நிறைக்கணும்னு நினைக்குமே தவிர பெத்த பையன் வயிறு நிறையணும்னு ஒரு நாள் நினைச்சது கிடையாது. இன்னைக்கு அது சோறு உள்ள இருக்கா இல்லையான்னு தெரியல. உள்ள போற நேரம் கீது கையில கீது சிக்கணும்னா புளி புளின்னு புளிஞ்சு போடுவாங்களே ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. அம்புட்டு கொலை வெறியில எல்லாம் சுத்திக்கிட்டு கிடக்குறாங்க. நான் என்ன 3 லட்சம் 4 லட்சமா எடுத்தேன், வெறும் 3000 ஓவா எடுத்ததுக்கு என்ன கிளி கிழிக்கிறாங்க.
ஜிம்மி வா ஜிம்மி.
பாத்தியா, சிம்மிக்கு கூட சோறு போடுறாங்க அவங்க வீட்டுல. இங்க பெத்த பையனுக்கு சோறு போடுறதுக்கு நாதி இல்லை.
ஏய் ஜிம்மி, ஏய் ஜிம்மி.
ஜிம்மி டம்மின்னு இருக்கிறவனுக்கு சோறு போடுங்கய்யா, இல்லாதவனை கூப்பிட்டு வச்சு சோறு போடுறீங்க.
ஏய் இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? உன்கிட்டயே நான் பேசினேன்.
பத்து டார்லிங், ரொம்ப பசிக்குது, கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுவே.
செருப்பு பிஞ்சிரும் இன்னொரு தடவை டார்லிங் டீலிங்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா.
செருப்பு பிஞ்சா தச்சுக்கலாமா? பசி கொலையா கொள்ளுதுமா. 3 நாள் ஆச்சு சாப்பிட்டு, கொஞ்சோண்டு சாப்பாடு கூட.
கை கால் நல்லா தானே இருக்கு, வேணும்னா உழைச்சி திங்க வேண்டியதானே.
அது இருந்தா நான் எதுக்கு உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கேன்? கொஞ்சோண்டு குடுமா, பசிக்குது.
இது எங்க ஜிம்மிக்கு.
பத்து டார்லிங், ரொம்ப பசிக்குது, கொஞ்சோண்டு கருணை கட்டக்கூடாதா?
எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, நல்லா விளக்கமாத்தே எடுத்துட்டு வந்து நல்லா காட்டு காட்டுன்னு காட்டிருன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கா ஓடிரு.
ஏன் பத்மினி, உன்னை நான் சுத்தி சுத்தி வாரேன், உனக்கு அது தெரியவே இல்லைல்ல?
என்ன சுத்துறதுக்கு ஒரு கல்லை சுத்தி இருந்தனா கூட ஒரு புண்ணியம் வரும். என்ன சுத்தினா அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்ல.